வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு கருவூரார் சித்தர் அருளிய அஞ்சன கட்டுமுறை, அதாவது அஞ்சனம் பார்க்கும் முறையை பற்றி அருளியிருக்கிறார். அதற்குண்டான மூலிகைகளை பற்றியும் அதை எவ்வாறு செய்வது என்பதை பற்றியும் நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய இந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது அஞ்சனம் என்பது மறைபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய செயலைத்தான் அஞ்சனம் என்று கூறுகிறோம். இந்த அஞ்சனத்தை பார்ப்பதற்கு பொதுவாக அஞ்சனாதேவியினுடைய மூல மந்திர பிரயோகம் மிக மிக முக்கியமானது. அதற்கடுத்து ஆஞ்சநேயனுடைய மந்திர பிரயோகம். இந்த இரண்டு பிரயோகங்களையும் நீங்கள் சித்தி செய்து கொண்டால் அஞ்சனம் உங்களுக்கு புலப்படும். ஆகவே இங்கே கருவூர் சித்தரார் கூறக்கூடிய ஒரு அஞ்சன முறை என்பது சிறுவர்களுடைய கைகளில் இட்டு பார்க்கக்கூடிய ஒரு முறை. அதை எவ்வாறு செய்வது என்பதை பார்ப்போம். முதலில் பாடலை பார்ப்போம். கோடத வாளரிட மையை கேளு, குத்தமில்லா கட்டுக்கொடி புத்துமேல் நின்றால் வாடாமல் சமுலமதை பிடுங்கி வந்து வட்டுபடா கண் சட்டிக்குள்ளே கட்டு தேடதா ஏரண்ட தைலம் மூட்டி சிறுவரிட கையிலிட திருக்கும் கைதான் ஓடாத நிலவாகை நரியிலந்தை உத்தமனே ஓரிலை தாமரையும் கூட்டே. அதாவது சிறுவர்களுடைய கைகளில் இட்டு பார்க்கக்கூடிய ஒரு முறை. இதற்கு முதலில் தேவையானது குத்தமில்லாத கட்டுக்கொடி, அதுவும் புத்தின் மேல் நின்றால், அதாவது புற்று மேல் முளைத்திருக்கக்கூடிய கட்டுக்கொடியை சமூலமாக, சமூலம் என்பது வேரிலிருந்து இலைகள் காய் மொத்தம் சேர்த்ததே சமூலம் என்கிறோம். சமூலமாக பிடுங்கி, அதாவது ஓட்டை மற்றும் விரிசல் இல்லாத நல்ல சட்டி, புது சட்டியாக எடுத்துக்கொள்ளுங்கள். புது சட்டியை எடுத்து அதை அடுப்பில் வைத்து அந்த சமூலத்தை போட்டு நன்றாக கருக்க வேண்டும். கருக்கி ஆமணக்கெண்ணெய் சேர்த்து நன்றாக கல்வத்தில் வைத்து மை போல் அரைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அரைத்த அந்த மையினுடன் நிலவாகையினுடைய சமூலம், நரி இலந்தையினுடைய சமூலம், ஓரிலை தாமரையினுடைய சமூலம், இவைகள் மூன்றையும் கருக்கி கூட்டி மை போல் அரைத்து, அதாவது 10 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களோ சிறுமிகளோ அவர்களுடைய கைகளில் இட்டு பார்க்க சொல்ல வேண்டும். அவர்களாகவே பார்க்க வேண்டும். இவ்வாறு பார்க்கும் பொழுது ஏதாவது காணாமல் போன பொருளாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு விஷயங்களும் நமக்கு தெரியாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த விஷயங்களை அந்த சிறுவர்களின் மூலம் அந்த மையிட்டு அந்த மையில் அவர்கள் அதை சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கேட்டு அறிந்து நாம் தெரிந்து அவைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது அஞ்சனம் என்று கூறுகிறோம். ஆக இந்த அஞ்சனத்தை நீங்கள் கருவூரார் சித்தர் அருளியபடி இந்த மூலிகைகளை முறையாக காப்பு கட்டி சாப விமோசனம், பிராண பிரதிஷ்டை இவைகள்லாம் செய்து முறையாக எடுத்து நன்றாக மைப்பதமாக அரைத்து நம்பிக்கையோடு கருவூரார் சித்தரை மனதில் எண்ணி அஞ்சனாதேவியும் ஆஞ்சனை புத்திரனாகிய ஆஞ்சநேயரையும் முதலில் வணங்க வேண்டும். அவருக்குண்டான மந்திரங்கள் ஏற்கனவே நான் அஞ்சனாதேவி மந்திரம் கொடுத்திருக்கிறேன். அந்த மந்திரத்தையும் நீங்கள் சித்தி செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு சித்தி செய்து கொண்டு நீங்கள் ஏதாவது ஒரு சிறுவரை அழைத்து அந்த சிறுவரின் கையில் இந்த மையை இட்டு பார்க்க சொன்னால், யாராவது வந்து ஏதாவது காணாமல் போன பொருளோ ஏதாவது பற்றியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், அதாவது அந்த சிறுவனுடைய கைகளிலிட்டு அந்த சிறுவன் கூறக்கூடிய அந்த செய்திகளை கேட்டு அவர்களுக்கு கூறலாம். ஆகவே இவைகளை நீங்கள் செய்து பரீட்சித்து பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கும் இதை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் இதை செய்து பயனடைவீர்கள் என்று நான் இங்கே உங்களுக்கு கூறுகிறேன். செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.